பெப்பர் கிரேவிக்கு செய்ய வேண்டிய பொருட்கள் எடுத்தாச்சு. mutton 3/4 கிலோ, 2 பெரிய வெங்காயம், 2 நல்ல பழுத்த தக்காளி, இஞ்சி ஒரு துண்டு, ஒரு பெரிய பூண்டு, அதாவது இதில் வந்து ஒரு எப்படியும் ஒரு 10 பல் பூண்டு இருக்கும், கருவேப்பிலை நிறைய, 2 பச்சை மிளகா, மிளகு 2 ஸ்பூனு. இப்போது இதில் கரம் மசாலா 1 ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து 1/2 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இது வந்து கிரேவிக்கு பண்ண வேண்டியது. மட்டனை வந்து மேரினேஷன் பண்ணுறதுக்காக இந்த மசாலா வச்சுருக்கேன். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் இதை போட்டு மேரினேட் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் இப்போ போட்டு செய்ய போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். mutton கழுவியாச்சு. இப்போ இதை மேரினேட் பண்ணி வேக வைக்க போகிறோம். ஒரு 4-5 தடவை மட்டனை கழுகணும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. பர்ஃபெக்டாக வாஷ் ஆகிருக்கணும். இப்போ வந்து இதில் மிளகாத்தூள், மஞ்சள், உப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா மேரினேட் பண்ணுறோம். இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது அந்த உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் எல்லா பக்கத்துலேயும் படணும். அப்போ தான் அதோட ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கும் மட்டனில். ஸோ இதை மிக்ஸ் பண்ணியாச்சு, இது போதும். இப்போ mutton மேரினேட் பண்ணியாச்சு. இது பார்க்கும்போது கலர் இல்லை, காரம் இல்லை நீங்கள் நினச்சிக்காதீங்க. இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளில் காரம் வந்து இந்த கலர் தான் வரும். இது இல்லாமல் நம்ம தனியாக மிளகாத்தூள் வச்சுருக்கோம், பச்சை மிளகா வச்சுருக்கோம், மிளகும் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே காரம் சம்மந்தப்பட்ட ஐட்டம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. இந்த 3/4 கிலோ மட்டனுக்கு இந்த காரப்பொடி தாராளமாக இருக்கும். வச்சுருக்கோம். இதை குக்கரில் போட்டுட்டு வேக வைக்க போகிறோம். வாங்க குக்கரில் சேர்த்துடலாம். மேரினேட் பண்ண mutton இதில் போட்டாச்சு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு மேரினேட் பண்ணியிருக்கு. இதில் வந்து 300 ml தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து 6லேருந்து 7 விசில் வச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா mutton நல்லா பூ மாதிரி வேகும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த டைமுக்குள்ளே நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டை இடிச்சிடலாம். ஸோ மிளகும் இடிக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே இந்த mutton வேகட்டும். நம்ம மூடி குக்கரில் போட்டுடலாம். இப்போ நம்ம தேவையான பொருட்களை எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் 2 பெரிய வெங்காயம், தக்காளியை வந்து மிக்சியில் ஓட்டி வச்சுருக்கேன். கொர கொரன்னு கோர்ஸாக அரைக்கணும், ஒரு சும்மா ஒரு சுத்து அவ்வளோதான். பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் இடித்து வச்சுருக்கேன். ஸோ மிளகு இடித்து வச்சாச்சு. கருவேப்பிலை இருக்குது, கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள் இருக்குது. வாங்க எல்லாத்தையும் வதக்க போகலாம். mutton பெப்பரும் செய்கிறதுக்கு ஒரு மண்சட்டியை சூடு பண்ணியாச்சு. அதில் 4 ஸ்பூன் 4 தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் வந்து சோம்பு போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை போட போகிறோம். இதில் இப்போ வெட்டி வச்சிருக்க வெங்காயம் போட போகிறோம்.
சோம்பு வந்து லைட்டாக தான் ரோஸ்ட் ஆகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஆல்மோஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. ஹை ஃப்ளேமில் தான் வச்சு வதக்குனேன், நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு இடித்தது, பூண்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயே போதும், 4 ஸ்பூன் எண்ணெய் போட்டோம், தாராளம். இது ஆக்சுவலி மண் சட்டியில் பண்ணும்போது நான்ஸ்டிக் மாதிரி வரும். ஸோ கீழே ஒட்டாது, நல்லா பழகுன மண் சட்டியாக இருந்தால். அதே மாதிரி இரும்பு கடாயும் நான்ஸ்டிக் மாதிரி தான், நல்லா பழகிருச்சுன்னா எண்ணெய் குடிக்கவே குடிக்காது, ஒட்டவே ஒட்டாது, நல்லா வரும். ஸோ இது பர்ஃபெக்டாக வருது. நம்ம இது வதக்கும் போது, பூண்டு வதக்கும் போது அடி பிடிக்கும், கீழே போய் உட்காந்துரும், செட்டில் ஆகும். அதோட தன்மையே அப்படிதான் இருக்கும், ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கிறதால. இப்போ இது லைட்டாக கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டோடனே இப்போது ஒட்டுன பூண்டெல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ போட்டுடலாம். ஏற்கனவே இந்த மண்சட்டி நல்லா சூடாக இருக்கிறதால உடனே வதங்கிருச்சு வெங்காயம், இஞ்சி பூண்டு வெங்காயத்தோட சேர்ந்து. இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். அரைச்ச தக்காளி விழுத போடுறோம். தக்காளி விழுத போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளியோட ரா ஸ்மெல், இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும். இதுக்கு நடுவில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதில் போட்டுற போகிறோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. ஒரு 2 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம mutton வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் முக்கால் அளவுக்கு போட்டிருக்கேன், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். ஏற்கனவே mutton வேக வைக்கும் போதே நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். இப்போது இந்த மசாலா வந்து வேகிறதுக்கான தண்ணி ஊற்ற போகிறோம். 300 ml முக்கால் அளவுக்கு எடுத்திருக்கேன், ஒரு 200 ml ஊற்றலாம். இது நல்லா கொதிச்சு இந்த ரா ஸ்மெல் எல்லாமே போகட்டும். பச்சை ஸ்மெல் போன பிறகு அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ டொமேட்டோ எந்த அளவுக்கு குக் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு ரா ஸ்மெல் போயிருக்கு. இப்போ நம்ம தனியா தூள் போட்டுக்கலாம், இல்லைன்னா குழம்பு பொடி, உங்களுக்கு எது பிடிக்குமோ போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் போடணும். நான் குழம்பு பொடி 2 ஸ்பூன் போடுறேன். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஸோ that அந்த குழம்பு பொடியோட ரா ஃப்ளேவர், தக்காளியோடது எல்லாத்தோட பச்சை ஸ்மெல் போயிடும். நல்லா குக் ஆகிட்டு வரும். இது நல்லா திரண்டு வரணும், ட்ரையாக திரண்டு வரணும். இப்போ இது ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். வெந்த மட்டனை இதில் போட போகிறோம்.
வெந்த mutton சூப்போடு இதில் போடுறோம். ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இது குக் ஆகட்டும். நல்ல mutton சாஃப்டாக வெந்திருக்கு. ஸோ mutton வேகும் போதே நம்ம அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் போட்டிருக்கோம். ஸோ அதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும். இப்போ வதக்கும் போது மிளகாத்தூள், அப்புறம் பச்சை மிளகா எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ காரம் இருக்கும். அதுக்கு அப்புறமா நம்ம மிளகுத்தூள் போட போகிறோம். ஸோ மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் காரம் ஜாஸ்தி சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா. ஸோ நம்ம அந்த குழம்பு பொடி போட்டதால் ஓரளவு கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. அந்த குழம்பு பொடியோட ரெசிபி நான் இன்னொரு நாள் உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு டிஸ்கிரிப்ஷன் போட்டு தரேன் ஒரு வீடியோவில். நீங்கள் ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணுற குழம்பு பொடி போட்டாலே நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான குக்கிங் தான். ஸோ இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு ட்ரை ஆகணும் ஓரளவுக்கு. கொஞ்சம் இவ்வளோ வாட்டரியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு வரட்டும். வரும்போது நம்ம பெப்பரை போட்டு கொத்தமல்லி போட்டால் ரெசிபி ரெடி ஆகிடும். இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். Let it cook. இன்னும் கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும். ஸோ இப்போ mutton gravy நல்லா குக் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு செமி கிரேவி ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு போகிற ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா கூட ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த கன்சிஸ்டன்சிலேயே ஆஃப் பண்ணுறேன். இன்னொரு 10-15 மினிட்ஸ் வச்சாச்சுன்னா ஃபுல் ட்ரை ஆகிடும். ஸோ அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போது இதில் நம்ம பெப்பர் ஏற்கனவே இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து மேலே போட போகிறோம். ஆட் பண்ணிடலாம். பெப்பரை ஆட் பண்ணும்போது கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். கொத்தமல்லி நிறைய போடுங்க, நல்ல ஃப்ளேவர் தரும். இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வாசனை கமகமான் இருக்கு. எம்மியான ஒரு mutton gravy ரெடி. நீங்களும் இதே மாதிரி mutton gravy செஞ்சு உங்கள் வீட்டில் அசத்துங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் உங்களை நான் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Thank you.
Hi friends, video like பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.